parasakthi அரோகரா, ஏற்கனவே parasakthi அதிபராசக்தி அப்படின்னு நம்ம parasakthi கோயிலில் பரபரப்போடு ஆதிபராசக்தி கோயிலில் அடிச்சுக்கிட்ட ஒரு ரெண்டு பேரை ஒரு சமூக வலைதளங்களில் பார்த்தேன். அடேங்கப்பா, அங்கே இங்கிட்ட உங்ககிட்ட ரெண்டு பேரும் கோயிலில் அடிச்சுக்கிட்டு உருளது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சண்டையாக இருந்துச்சு. இந்த பக்கம் பெண்கள்லாம் parasakthi, இந்த பக்கம் பெண்கள் ஆதிபராசக்தி அப்படின்றது மாதிரி இப்போ parasakthi பாதி காலி. ஒரு திரைப்படத்தை உருவாக்குவது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. அதில் ஒரு கமர்ஷியலான படங்களை உருவாக்கும் போதே வெறும் தலைப்புகளுக்காகவே பல்வேறு விதமான பிரச்சனைகளை ஒரு திரைப்படம் சந்திக்குது. தலைவா அப்படிங்கிற ஒரு பேர் அதிலிருந்து தான் ஆரம்பித்தது. vijayக்கான அரசியல் பிரச்சனைகள், vijayக்கான அரசியல் தலையீடு அதிலிருந்து தான் ஆரம்பிச்சது. தலைவாங்கிற ஒரு படத்துக்கு தலைவான்னு நீ எப்படி பேர் வச்சுட்டு நான் தலைவியாக இருக்கும்போது நீ தலைவாக இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகளோடு தொடங்கிய ஒரு அரசியல் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் களத்தில் இருக்கு. parasakthi கிட்டத்தட்ட பாதி காலி. இந்த பராசக்தியினுடைய இயக்குனர் இந்த அம்மா நம்ம ஐயா பாலு மகேந்திரா, மணிரத்னம் போன்றவர்களோட வேலை பார்த்துருக்குறாங்க. அவங்கக்கிட்ட உதவி இயக்குனராக இருந்திருக்கிறாங்க. யார் இந்த சுதேஷ் கொங்குரா அப்படின்னா, கொங்குரா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த நம்ம இதில் கொல்டிங்க சொல்கிறது என்னென்னா, இந்த தெலுங்கர்களினுடைய இதில் சொல்லும்போது அதை கொங்குரானா ஊறுகான்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த கொங்குராவா இல்லை வேற எதுவும் கொங்குராவான்னு தெரியல. சுதா கொங்குராவா? சுதா கொங்குரா தானே. சுதா கொங்குரானா கொங்குரானா ஊறுகா, ஊறுகாயை தான் கொங்குரான்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வந்து அதுதான். கொங்குரா அப்படின்னா ஊறுகாய், சுதா கொங்குரா. அப்போ சுதா கொங்குராங்கிறது சுதானா பேர், கொங்குரானா என்ன ஊறுகாய். அப்போ ஊறுகாய் சுதாவா அப்படின்னு தெரியல. அப்போ என்னமோ நாராயணா அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம ஊறுகாய் எதுக்கு தொட்டுப்போம்? சைனீஸ்க்காக தொட்டுப்போம். என்னமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த இடத்துல இருந்து அதை விஷயத்தை விட்டு கடந்து போவோம். இப்போ கொல்ட்டிங்களால் இணையும் கொல்ட்டி, அப்போ ஒரு கொல்ட்டியோடு இணையக்கூடிய இன்னொரு கொல்ட்டி, அப்போ இன்னொரு கொல்ட்டியோடு இணையக்கூடிய இன்னொரு கொல்ட்டி. கொல்ட்டின்னு யாரை சொல்கிறதுனா தெலுங்கர்களை தான் கொல்ட்டின்னு சொல்கிறது. இது நம்ம இப்போ வெளிநாடுகள் எல்லாம் கொல்ட்டி அப்படின்னு தான் பயன்படுத்துவோம். உள்ளூரில் நீங்கள் என்ன பயன்படுத்துறீங்கன்னு எனக்கு தெரியல. கொல்ட்டிங்களோடு இணையும் கொல்ட்டி. இப்போ இந்த சுதா கொங்குரா, சுதா அப்படிங்கிற அந்த ஊறுகாய் கொல்ட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஏற்கனவே சூரரை போற்று அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருக்கிறாங்க. அந்த படம் எடுத்து அந்த திரைப்படம் ஒரு பெரிய வெற்றியை சந்திக்குது. அந்த திரைப்படம் பெரிய வெற்றியை சந்தித்த உடனே அடுத்து ஒரு திரைப்படத்தை இந்த அம்மா எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படம் தான் parasakthi. இப்போ பராசக்தியினுடைய திரைப்படத்தை அவங்க போய் சூர்யா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சூர்யா சொல்லியிருக்கிறாரு, அம்மா தாயே, ஏன்னா உனக்கு நடமாடுறது பிடிக்கலையா? இல்லை நான் வந்து மும்பையில் குடும்பத்தோடு வாழ்கிறது உனக்கு பிடிக்கலையா? ஐயையோ ஆளை விடுப்பா. அதுக்கப்புறம் பார்த்தா ஜோதிகாவே என்னை தூக்கி தள்ளி விட்டு போயிடும். ஜோதிகாவே தாய்மொழி, இந்தி தாய்மொழியை கொண்ட ஒரு பொம்பளை பிள்ளை, என் மனைவி, அதனால நான் இதுக்கு ஒத்து வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சூர்யா என்ன பண்ணிட்டாரு, பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடி போயிட்டாப்புல. அவர் ஓடி போனதுக்கப்புறம் இந்த சுதா கொங்குரா என்ன பண்ணுது, இந்த கதையை யாருக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு தேடுது. அப்போ இன்னொரு கொல்ட்டியை தேடுது. நமக்கு தேவை கொல்ட்டி தான், கொல்ட்டி ப்ளஸ் கொல்ட்டி மட்டும்தான் இந்த இடத்துல நமக்கு சூட்டபுள் ஆகும்னு சொல்லும்போது இப்போ சுதா கொங்குரா தேடுற இன்னொரு கொல்ட்டி யாருன்னா இன்னொரு கொல்ட்டி கிடைக்கிறார். இன்னொரு கொல்ட்டி கிட்ட போய் கதையை சொன்னாராம். இவர் என்னமோ ஒரு 200 250 திரைப்படங்கள் நடித்து அப்படியே பெரிய வெள்ளி விழாவில் தள்ளிவிட்ட மாதிரி இவர் போய் இவங்க போய் இன்னொரு கொல்ட்டி கிட்ட சொல்கிறாங்க, ஐயா கொல்ட்டி, நாம் இந்த ஒரு படம் வந்து எடுக்க போகிறோம், இது இந்தி திணிப்பினுடைய ஒரு படம் அப்படின்னு இவங்க சொன்ன உடனே அந்த கொல்ட்டி உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனே நான் வந்து எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்னா அந்த கொல்ட்டி சொல்லியிருக்கிறாரு. யார் அந்த கொல்ட்டி அப்படின்னா sivakarthikeyan. sivakarthikeyan வந்து ஒரு சின்ன மேளமான ஒரு கொல்ட்டி. அவரும் வந்து பக்கா கொல்ட்டி. பக்கா கொல்ட்டினா பக்கா தெலுங்கு. அப்போ சுதா கொங்குரா அப்படிங்கிற ஒரு கொல்ட்டி நேராக போய் இன்னொரு கொல்ட்டியை தேடுறாங்க. அப்போ இன்னொரு கொல்ட்டியை தேடும்போது sivakarthikeyan அப்படிங்கிற ஒரு கொல்ட்டியை வச்சு இந்த படத்தை sivakarthikeyan கொல்ட்டிக்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க. கதைகள்லாம் கதைகள் சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான். என்னமோ அவர் என்னமோ பெரிய நாயகன், தளபதி இது மாதிரி படங்கள்லாம் நடித்து இவர் பெரிய தள்ளிட்ட ஒரு மாதிரி, இவர் என்னமோ ஒரு 100 150 திரைப்படங்கள் நடித்து வெள்ளி விழாலாம் கொண்டாடின மாதிரி இப்போ இவர் என்ன சொல்லிட்டாராம், உடனே சரிங்க நான் நடிச்சிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். ஏன்னா அவனுக்கு என்ன கொல்ட்டி பயல்களுக்கு அவனுக்கு தேவை காசு, இந்த அம்மாவுக்கு என்ன படத்தை வந்து தயாரித்து நம்ம இயக்கி விட்டுட்டோம்னா நமக்கு தேவை காசு, இவ்வளவுதான். அப்போ கொல்ட்டி ப்ளஸ் கொல்ட்டி என்ன ஆகுது, காசு. அதற்கப்புறம் சரி இந்த திரைப்படத்தை நம்ம எடுத்துட்டோம்னா இந்த திரைப்படத்தை நம்ம வெளியிடணும், வெளியிடுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு மறுபடியும் ஒரு ரெண்டு கொல்ட்டியும் யோசிக்கும் போது இன்னொரு கொல்ட்டி ஞாபகம் வருது. அது யார் இன்னொரு கொல்ட்டினா ரெட் ஜெயண்ட் மூவிஸ். இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் யார்? அவங்க ஒரு கொல்ட்டி. யார்? உதயநிதி ஸ்டாலின். அவர் ஒரு கொல்ட்டி. அப்போ உதயநிதி ஸ்டாலின் ஒரு கொல்ட்டியாக இருக்கிறதுனால அப்போ இந்த ஒரு கொல்ட்டி, அப்போ கொல்ட்டி ப்ளஸ் கொல்ட்டி, அப்போ கொல்ட்டி ஈக்குவல் டு கொல்ட்டி அப்படின்னு இப்போ கொல்ட்டி ப்ளஸ் கொல்ட்டி, கொல்ட்டி ஈக்குவல் டு கொல்ட்டி அப்படின்னு எல்லா கொல்ட்டிகளையும் 3 கொல்ட்டிகளும் ஒன்று சேருதுங்க. அப்போ இந்த திரைப்படத்தை வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு திரைப்படம், இந்தி திணிப்பிற்கு எதிரான ஒரு திரைப்படம். இந்த இந்தி திணிப்பிற்கு எதிரான ஒரு திரைப்படமாக இருப்பதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கொல்ட்டியான ரெட் ஜெயின்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை நான் வந்து விநியோகம் பண்ணுறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், எல்லாமே தமிழ்நாடே என் பின்னாடி இருக்குது, தமிழ்நாடே என் பின்னாடி இருக்குது, தமிழ்நாடே என் முன்னாடி இருக்குது, நாங்கள் வைக்கிறதா சட்டம்.
நம்ம வைக்கிறது தான் சட்டம், நம்ம போடுறது தான் திட்டம். அதனால் இங்கே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க, 1000 ஸ்க்ரீனை நான் ஆக்குபைட் பண்ணிடுறேன் அப்படின்னு இந்த கொல்ட்டி சொல்கிறாரு. அப்போது ஒரு இயக்குனரான சுதா கொங்குராங்கிற கொல்ட்டி ஒரு கொல்ட்டி கதையை என்கிட்ட இருக்குதுன்னு போகிறாங்க. கதையை என்கிட்ட இருக்குன்னு போகிற கொல்ட்டியை இன்னொரு கொல்ட்டியை சந்திக்கிறாங்க. sivakarthikeyan அப்படிங்கிற ஒரு கொல்ட்டி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் நடிப்பதற்கு தயார்னு ஒரு கொல்ட்டி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இவங்க 2 பேரும் சேர்ந்த உடனே நம்ம இன்னொரு கொல்ட்டியை பிடிக்கணும், இனத்தோடு சேர்ந்தா தான் நம்ம வேறு ஏதாவது செய்ய முடியும். இன்னொரு கொல்ட்டியை தேடுறாங்க. இன்னொரு கொல்ட்டியாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் இதில் இணைகிறாரு. அப்போ 3 பேர் இணைஞ்சு 3 கொல்ட்டிங்களை இணைஞ்சு இந்த திரைப்படத்தை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு வெளியில் கொண்டு வர போகிறாங்க. இப்போ இதுதான் ஜனவரி 10ஆம் தேதி இந்த திரைப்படம் வெளியிடப்படுது. இப்போது இந்த திரைப்படம் இப்போ எங்கே போயிருக்குதுன்னா ஆஸ்காருக்கு போயிருக்குது. அதாவது ஆஸ்காருக்கு போகலங்க, நம்ம ஊரில் அதுக்கு பேர் என்னது, சென்சாருக்கு போயிருக்குது. சென்சாருக்கு போன இந்த படத்தில் பாதி காட்சிகள் வெட்டிட்டாங்க. பாதி காட்சிகளை கிட்டத்தட்ட வெட்டி தூக்கி எரிஞ்சிருக்கிறாங்க. பாதி காட்சிகளை வெட்டி தூக்கி எரிஞ்ச உடனே எரிஞ்சிருக்கிறாங்க. இதுவரையில் சென்சார் வந்து படத்தை இது வரைக்கும் எந்த விதமான சான்றிதழ்களும் கொடுக்காம இன்னமும் வந்து அவங்க சென்சாரில் தான் இருக்குது. அப்போ சென்சாரில் இந்த திரைப்படம் இன்னமும் இருக்கிறதுனால இது அவ்வளவு சீக்கிரமாக வருமா வராதாங்கிறது தெரியலை. ஆனால் கேனப்பாய் ஊரில் கிறுக்குப்பாய் நாட்டாமைங்கிற மாதிரி இன்னொரு பழமொழி சொல்லுவோம் தெரியுமா, இந்த அட்டை கொளுத்து போச்சுன்னா அருவாமனையில் ஏறுங்கிற மாதிரி ஜனவரி 9ஆம் தேதி jananayagan திரைப்படம் வெளியில் வருது. jananayagan திரைப்படத்தை வெளியில் வரும்போது இந்த கொல்ட்டிங்கெல்லாம் சேர்ந்து 9ஆம் தேதி அன்னை வெளியிடுற, நான் வர்றேன் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 10ஆம் தேதி இவங்க படத்தை வெளியிடுவதாக திட்டம். சென்சாருக்கு போகாமல் ஒரு தேதியை அறிவிச்சிருக்கிறாங்கன்னா இந்த கொல்ட்டிங்களுடைய மூளை எவ்வளோ பெரிய மூளையாக இருக்கும். இந்த கேனப்பை ஊரில் கிறுக்கு போய் நாட்டாமைங்கிறது இதுதான். ஒரு திரைப்படம் சென்சாருக்கு போய் சென்சாரில் வெற்றி பெற்று வந்தவுடன் தான் திரைப்படத்தை அறிவிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். ஆனால் அது இல்லாமல் இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்கன்னா சென்சாருக்கே ஜனவரி 2ஆம் தேதி 3ஆம் 30ஆம் தேதிக்கு மேலே தான் 30 டிசம்பர் 30 31க்கு மேலே தான் போயிருக்கு. 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரும்னு சொல்லப்பட்டது. இது வரைக்கும் சென்சார்ல இருந்து இந்த படத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து இன்னமும் எனக்கு தெரிஞ்ச தகவல் வரையில் கிடைக்கல. அப்போது இந்த திரைப்படத்துக்கு சென்சார் சான்றிதழ் வாங்காமலே இவங்க என்ன பண்ணியிருக்கிறானுங்கன்னா எந்த சென்சார் சான்றிதழ் வாங்காமல் திரைப்படத்தை அறிவிச்சிட்டான். திரைப்படம் எத்தனாம் தேதி வெளியிடுது. இப்போ திரைப்படம் அங்கே parasakthi போனோடனே பராசக்தியை பாதி காலி பண்ணிட்டான், சென்சார்காரன் பாதி காலி பண்ணிட்டான். ஏன் அப்படின்னா இங்கே பொறுத்த வரைக்கும் ஒரு திரைப்படம் என்பது கமர்ஷியலாக ஒரு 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 டைட்டில், நீங்கள் தலைவா அப்படின்னு ஒரு டைட்டில் vijay வச்சது எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு விஜயே அரசியலுக்கு கொண்டு வருவதற்கு மிக முக்கிய காரணம் இந்த தலைவா, இந்த படப்பிரச்சனை. இந்த படப்பிரச்சனையில் எங்கேயோ போகிற மாதிரி அத்தான் அங்கிட்டு வந்து போவாத்தான்னு சொல்கிற மாதிரி இது எதுக்கு வம்பு, வேலியில் போகிற ஓனான தூக்கி உள்ளே விட்டேன்ற கதையா இன்னைக்கு கடைசியாக அது அதிமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக மாறிட்டார் vijay. தலைவாங்கிற ஒரு படத்தை கடைசி வரைக்கும் வெளியிட விடலை. கடைசியில் அம்மையார் ஜெயலலிதா அவரை அவரையும் மண்டியிட வச்சாங்க. இப்போ கடைசியில் இவர் என்ன பண்ணிட்டாரு, அன்றைய நீங்கள் என்னை மண்டியிட வச்ச இன்னைக்கு உன் கட்சி என்ன பண்ணுறேன்னு பாருன்னு இன்னைக்கு இந்த கட்சியில் இருக்க ஒவ்வொரு விக்கெட்டையும் தூக்கிக்கிட்டு இருக்கிறாப்புல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர். இப்போ கடைசியில் பார்த்தா அதிமுக இருக்குமா இருக்காதாங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. இப்போ அந்த இடத்த பொறுத்து வச்சிருக்கிறாரு நம்ம தலைவர். அதே போல் இங்கே பொறுத்த வரைக்கும், இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த கொல்ட்டி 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 இப்போ எல்லா கொல்ட்டிகளும் சேர்ந்து ஒரு திரைப்படத்தை, இந்த கொங்குராவினுடைய திரைப்படம், நான் மீண்டும் சொல்கிறேன், கொங்குரானா ஊறுகாய், சுதா கொங்குரா. அப்போ சுதா ஊறுகாய் இந்த திரைப்படத்தை இயக்கி தயாரித்து இந்த திரைப்படத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த திரைப்படம் சென்சாருக்கு போய் பாதி காலியானதுக்கப்புறம் இந்த திரைப்படம் வந்து என்னத்தை புடுங்கிட போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும், இவர் என்னமோ இந்த கொல்ட்டி sivakarthikeyan ங்கிற ஒரு கொல்ட்டி, இவர் என்னமோ படங்களை நடித்து இவர் தள்ளிட்ட மாதிரியும், இவர் என்னமோ பெரிய புரட்சியாளர், இவர் மனசில் புரட்சியாளர் புண்ணாக்குன்னு நினச்சிக்கிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, விஜயினுடைய திரைப்படத்திற்கு அடுத்த நாள் களத்தில் இறக்குங்க, போட்டிக்கு போட்டி. இங்கே போட்டி என்பது திரைப்படங்கள்னா போட்டி இருக்கும், போட்டிக்கு போட்டியாக இருக்கணும். கமல்ஹாசன் திரைப்படம் வரும்போது, ரஜினிகாந்த் திரைப்படம் வரும்போது போட்டி, விஜயினுடைய திரைப்படம் வரும்போது அஜித்தினுடைய திரைப்படம் வருவது போட்டி, சிம்புவினுடைய திரைப்படம் வரும்போது தனுஷனுடைய திரைப்படம் வருவது போட்டி. இவனை கொண்டாந்து இந்த பாத்ரூமில் போடுற செருப்பை கொண்டாந்து எதுக்கு vijay கூட போட்டி? இதை விட ஒரு அசிங்க அவமானம் என்னப்பா இருக்குது? இதை விட அசிங்கமும் ஒரு அவமானமும் என்ன இருக்கு? இது கேவலம்னு நான் சொல்கிறேன். பாத்ரூமில் போடுற செருப்பை, ஒருவேளை வீட்டுக்குள்ளே போடுற செருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பாத்ரூமில் போடுற செருப்பை அல்லது பாத்ரூமில் இருக்கக்கூடிய ப்ரஷ்ஷை கொண்டாந்து ஹாலில் உட்காந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பக்கத்தில் வச்சா எப்படி பாஸ் இருக்கும்? அந்த மாதிரி தான் இது. இது vijay அப்படிங்கிற ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் கூட இவன் மாதிரியான இந்த சில்லி உண்டு பயல்கள் எல்லாம் மோத வைக்கிறதுங்கிறது சினிமா துறைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அசிங்கம், அவமானம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லலாம். இதுதான் உண்மை. இதில் என்ன அசிங்கம்னா, ஒரு சினிமா துறைங்கும்போது போட்டிக்கு போட்டி. இப்போ vijay படம் வரும்போது, அஜித் படம் வரும்போது போட்டி இருக்கும், போட்டி இருக்கும். இங்கே போட்டி இருக்கும், போராமை இருக்காது, போட்டிகள் இருக்கும். கமல் படம் வரும்போது, ரஜினி படம் வரும்போது, சிம்பு படம் வரும்போது, தனுஷ் படம் வரும்போது போட்டி இருக்கும். இப்போ ஒரு sivakarthikeyan ஒரு படத்தை வெளியிடுறேன்னா நீ வந்து யார் யார் கூட போட்டி போடலாம்? ஒரு தனுஷ் கூட போட்டி போடலாம், அல்லது சந்தானத்து கூட போய் போட்டி போடலாம், அல்லது இந்த இப்போ யோகி பாபுலாம் படம் எடுக்க ஹீரோவை நடிக்கிறார், போய் போட்டி போடலாம். எங்கே வந்து என்ன எதுக்கு முட்டு கொடுக்குற? அப்போ யார் யார் கூட சேர்றது? அப்போ கொல்ட்டி பயல்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு, கொல்ட்டி பயல் இந்த கொல்ட்டி அந்த கொல்ட்டி அந்த கொல்ட்டி எல்லா கொல்ட்டிகளையும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு அப்போ எவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணுறான் தமிழ்நாட்டில். இப்போ எல்லா கொல்ட்டியும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இன்றைக்கி சல்லியர்கள படத்துக்கு ஒரு பயலும் இடம் கொடுக்கல, சீட்டு கொடுக்கல. அப்போ கொல்ட்டிகளினுடைய திட்டங்களை எடுத்துக்கொண்டால் தமிழர்களை அழிப்பதும் ஒழிப்பதும் தான். அவன் ஏற்கனவே தமிழ்நாட்டை தமிழ்நாடு இந்த நடிகர் சங்கத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கம் வச்சிருக்கிறானுங்கல்ல, இதில் நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், 95% பேர் யார் இருக்கிறதுனா, 95% பேர் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த 95% பேர் வேறு யாரும் இல்லை, கோல்டி பயலுக. அதற்கப்புறம் இந்த கோல்டி பயலுக 95% பேர் சினிமா துறையில் இருக்கிறான். 95% கோல்டி பயலுக இருக்கிறான். ஒரு தமிழ்நாடு நடிகர் சங்கம் என்று நம்மளால் வைக்க முடியல. அதற்கப்புறம் இப்போ ஒரு தமிழர்களினுடைய ஒரு திரைப்படத்தை வெளியிடுவதற்கு கூட தமிழனுக்கு மானம் இல்லை, சூடு இல்லை, சொர்ணம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தமிழன் தள்ளப்பட்டிருக்கிறான். சல்லியர்கள் ஒரு படத்தை கொண்டு வர முடியல. இவனை ஏற்கனவே இந்த கொல்ட்டி பயல இவன் தான் சின்ன தளபதி அப்படின்னு சொல்லி துப்பாக்கி என்னமோ அவர் வந்து இவர்கிட்ட கொடுத்ததாகவும், உடனே இவர் தான் அடுத்து அவருடைய இடத்த பிடிக்க போவதாகவும் இது ஒரு விடயங்களில் பயங்கரமாக பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ ஒரு தயாரிப்பாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க, vijay கிட்ட போய் நீங்கள் சினிமா துறையிலேருந்து ஓய்வு பெற போகிறீங்க, சினிமா துறையிலேருந்து நீங்கள் அரசியலுக்கு போக போகிறீங்க, இதை பேசாமல் போகிறது போகிறீங்க, இந்த போகும்போது இந்த ரோட்டில் போகிற நாயை சூன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி போகிறது போகிறீங்க, நீங்கள் பெருந்தன்மையாக sivakarthikeyan உக்கு அதை அப்படியே உங்கள் கையால் கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா sivakarthikeyan வந்து அடுத்த கட்டத்திற்கு வளர்ந்துருவார், sivakarthikeyan வேற லெவலுக்கு போயிடுவார், கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. vijay என்ன பண்ணியிருக்கிறாப்புல, பெருந்தன்மையா சரி சக நடிகன் தானே, நல்லா இருக்கட்டும், அவன் கொல்ட்டியாக இருந்தானே கில்ட்டியாக இருந்தானே, கொல்ட்டியாக இருந்தால் பரவாயில்ல, கில்ட்டி எதுவும் பண்ணாமல் இருந்தால் சரின்னு அவர் கொடுத்துட்டு போயிட்டாப்புல. இப்போ இவன் என்ன பண்ணிட்டா, கில்ட் பண்ணிட்டான். கில்ட்டுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. இவன் என்ன பண்ணிட்டான்னா கில்ட் அப்படின்ற ஒன்றை பண்ணிட்டான் இந்த கொல்ட்டி பையன். இப்போ இந்த கொல்ட்டி பையன் என்ன பண்ணியிருக்கிறான், அவர் ஏற்கனவே பெருந்தன்மையோடு உனக்குன்னு நான் ஒரு இடத்த கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு இடத்த கொடுத்தாப்புல. அந்த கொடுத்த இடத்துக்கு இவன் என்ன பண்ணுறான், இப்போ அவருக்கே ஆப்பு வைக்கிறான். நம்ம வீட்டில் தங்குறதுக்கு இடம் கொடுத்தோம்னா கொல்ட்டி பையன் அந்த வீடெல்லாம் பட்டா போட்டுட்டு நம்மளை அடிச்சு துரத்தி விட்டுருவான். அதுதான் உண்மை. இப்போ கொல்ட்டி பயல்களுடைய சிந்தனைகளை பாருங்க. யார் யாரு கூட போட்டி போடணும், யார் யாரு கூட பேசணும், இந்த ஒரு தராதரம் கூட இல்லாத ஒரு கொல்ட்டி நாய்ங்களை தமிழ்நாட்டில இருந்து நம்ம அப்புறப்படுத்த முடியாத ஒரு துப்புக்கெட்ட தமிழர்களாக நம்ம இருக்கிறோம். துப்புக்கெட்ட தமிழர்களாக நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். துப்புக்கெட்ட ஒரு நாடாக தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்குதுங்க. தமிழன் கையில் ஆட்சி கிடையாது, தமிழன் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. அப்போ கொல்ட்டிங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குது? ஒரு தயாரிப்பாளர்கள் ஒருத்தர் சொன்னார், போகும்போதுங்க அந்த துப்பாக்கி அந்த ஆள் கையில் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் துப்பாக்கி நாயகனாகவே திரைப்படத்தில் ஒரு பெரிய வளம் வந்துட்டீங்க தளபதி, கொடுத்துட்டு போங்க, அடுத்த திரைத்துறைக்காவது வசூல் வேணும், திரைத்துறை இதோட முடிஞ்சு போயிடக்கூடாது, உங்களுக்கு போட்டி ஒரு நபர் இருந்தால் எங்கள் திரைப்படங்கள்லாம் ஓடும். அஜித் வந்து உங்களை வச்சு தான் அஜித் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இப்போ அஜித்துக்கு ஒரு போட்டி இல்லாத ஒரு நிலைமை ஆயிடுச்சுன்னா அஜித்தினுடைய படங்களும் பெருசாக ஓடாது, என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது திரைத்துறை நல்லா இருக்கட்டும்னு அமைதியாக sivakarthikeyan ஐ ஆதரித்து, இந்தாப்பா துப்பாக்கி நீ வச்சுக்க, நல்லபடியாக இரு, அடுத்த இடத்துக்கு வா அப்படின்ற ஒரு பெருந்தன்மையோடு இருந்தவருக்கு இவன் செஞ்சான் பார்த்தீங்களா? இமான் வீட்டுக்குள்ள விட்டாருன்னு சொல்லி இமான் பொண்டாட்டி ஆட்டை போட்டு போன கொல்ட்டி sivakarthikeyan எப்படி? அப்படி தான் இதுவும். அப்போ இவருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாமா? அப்போ கொல்ட்டி பயலுகள்லாம் ரொம்ப மோசமானவனுங்க, கொல்ட்டி பயலுகள்லாம் சாதாரணமானவனுங்க இல்லைன்னு இவர் முடிவு பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? என்ன பண்ணிட்டாப்புல, துப்பாக்கியை கொடுத்தாரு. இப்போ அந்த துப்பாக்கி எடுத்து இவருக்கு வச்சிருக்கிறான். பரவாயில்லைங்க, நாம் ஒரு தகுதி இருக்கக்கூடிய ஒருவனோடு போட்டியிட்டால் அது உண்மையிலேயே சால சிறந்தது. அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எதிரிக்கு நம்ம எதிரியாக பார்க்கலாம். தராதரம் கெட்ட நாயை பாத்ரூம் ப்ரஷ் மாதிரி இருக்கிறவனை கொண்டு வந்து சாப்பிட்ற தட்டுக்கு பக்கத்தில் வச்சிங்கன்னா என்னங்க இருக்குது? பாத்ரூம் தேய்க்கிற ப்ரஷ்ஷை சாப்பிட்ற தட்டுக்கு பக்கத்தில் உட்காந்து சாப்பிடுங்க பாஸ், சாப்பிடுங்க பாஸ், சாப்பிடுங்க பாஸ் அப்படின்னு சொன்னால் என்ன இருக்குது? அதைத்தான் நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஒரு திரைப்படத்தில் ஒரு நாயகன் அப்படின்னா, இப்போ கமலுக்கு எதிரி கமலுடைய திரைப்படங்களுக்கு எதிராக ரஜினியுடைய திரைப்படங்கள் வரும்போதோ, ரஜினியுடைய திரைப்படங்களுக்கு எதிராக விஜயகாந்த் அவர்களுடைய திரைப்படம் வரும்போதோ, அல்லது எம்ஜிஆரினுடைய திரைப்படங்களுக்கு எதிராக சிவாஜி கணேசனுடைய திரைப்படங்கள் வரும்போதோ, அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சிம்பு தனுஷ் திரைப்படங்கள் வரும்போதோ, அல்லது vijay அஜித் திரைப்படங்கள் வரும்போது இங்கே யாருமே பேசலைங்க. அதையெல்லாம் ஆரோக்கியமாக எதிர்த்து நின்னா, ஆரோக்கியமாக எதிர்பார்த்தாங்க. எந்த திரைப்படம் அதிக வசூலை பெறும், எந்த திரைப்படங்கள் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. திரையரங்குகளினுடைய உரிமையாளர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, திரையரங்கத்தினுடைய இந்த உரிமையாளர்கள் எல்லாம் அப்படியே ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மகிழ்ச்சியாக நம்ம சம்பாரிச்சிருவோம், நம்ம ஏதாவது சேர்த்துடலாம், நம்மளால முடியும் அப்படிங்கிற பெரிய உற்சாகத்தில் இருப்பாங்க. இந்த இருவர்களுடைய திரைப்படம் வெளியில் வரும்போது அது உண்மையிலேயே திரைத்துறையில் உள்ள நம்ம எல்லாருக்கும் சரி மகிழ்ச்சியாக இருக்கும். விநியோகஸ்தர்கள், தியேட்டர் உரிமையாளர்கள்லாம் கொண்டாடுவாங்க. அப்போ இதில் மாறி மாறி அவங்களுக்கான பெரிய ஒரு வசூல் கிடைக்கும். அதனால் அவர்கள் அந்த ஒரு திரைப்பட பொங்கலுக்கோ அல்லது தீபாவளிக்கோ ஏதோ ஒரு பண்டிகைகளுக்கோ ஒரு திரைப்படம் vijay அஜித்தினுடைய திரைப்படங்கள் வந்தால் அந்த ஒரு வருஷத்துக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை சரி பண்ணிட முடியும், ஒரு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஒரு படம் தியேட்டர் உரிமையாளர்களில் ஒரு படத்தை வச்சு தான் அவங்க சம்பாதிப்பாங்க. vijayக்கு இது ஒரு கடைசி படம். இதை நான் பேசுகிறது தனிப்பட்ட முறையில் பேசலை. சினிமாவை நம்பி இருக்கக்கூடிய விநியோகஸ்தர்களுக்கும் அதற்கப்புறம் தியேட்டரினுடைய உரிமையாளர்களுக்காகவும் நான் பேசுகிறேன். விஜயினுடைய கடைசி படம், இந்த திரைப்படம் எப்படி ஒரு 1000 கோடி வரைக்கும் வசூல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திரைப்படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அது வேறு விஷயம், வசூல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வாய்ப்பை நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் விட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வசூலை எட்ட முடியும். அப்படி நீங்கள் அந்த வசூலை எட்டிய பிறகு அவங்க ஏற்கனவே vijay அவர்களுக்கு கடைசி படம், இந்த கடைசி படம் இருக்கும்போது ஒரு 10 நாள் கழித்து நீ இன்னொரு இப்போ ஜனவரி 20ஆம் தேதி இந்த படத்தை வெளியிட்டா ஓம் படம் ஒரு 500 கோடி 600 கோடி ஓடுனாலும் வருமானம் எல்லாருக்குமே லாபம். தியேட்டர் உரிமையாளர்களுக்கும் லாபம், விநியோகஸ்தர்களுக்கும் லாபம், திரைத்துறையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே லாபம். ஆனால் இது இப்போ எப்படின்னா குரங்கு கையில் பூமாலையை கொடுத்த மாதிரி பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. இது தவறும் கூட. ஒரு சினிமாவில் ஒரு 35 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு தளபதியாக உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடியவருக்கு நீ என்ன மரியாதை கொடுக்குற? இவன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போன மாதிரி, இவன் பொண்டாட்டியை நீ தூக்கிட்டு போன மாதிரி இருக்குது இது. அதான் உண்மை. அப்போ கொல்ட்டி பயலுக்கு என்ன பண்ணுவானுங்க? இப்போ எஸ்கே வந்து sivakarthikeyan கொல்ட்டிங்கிறதுக்கு அவன் கொல்ட்டிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். அது சமூக வலைதளங்கள யாருக்கும் தெரியாது. அப்போ இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இது எந்த விதத்தில் நியாயம்? இது எந்த விதத்திலங்க நியாயம்? இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க? எந்த விதத்தில் நியாயம்? நாம் எப்பவுமே ஒரு போட்டி என்பது ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு இனத்தை அழிப்பதற்கு தெலுங்க தயங்க மாட்டான், இனப்படுகொலை செய்வதற்கு தெலுங்க தயங்க மாட்டான், நம்மளை தமிழர்களை ஒழித்து கட்டுவதற்கு தெலுங்க தயங்க மாட்டான், தமிழர்களை அடிமையாக வைத்துக் கொள்வதற்கு தெலுங்க தயங்க மாட்டான். அப்போ எல்லாம் என்ன பண்றான்னா, சுதா கொங்குரா, சுதா ஊருகா ஒரு கொல்ட்டி, இவன் sivakarthikeyan ஒரு கொல்ட்டி, நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஒரு கொல்ட்டி, 3 கொல்ட்டிகளையும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு தமிழனை என்ன பண்ணணும், ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றான். இப்போ vijay அரசியலுக்கு வந்ததில் உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு நீ வேணா வந்தேரியா பொழைக்கு வந்த ஊர் இந்த ஊர். ஆனால் விஜயினுடைய தாய் மன்னது, அவனோட தாய் மன்னது. இங்கே அதிகார முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கப்படணும்? விஜய்க்கா உனக்கா? விஜய்க்கா உனக்கா? பூர்வீக குடி மண்ணின் மைந்தன் அவன். அப்படி அப்போ இங்கே எல்லாம் என்ன பண்றானுங்க? சேர்ந்து கொல்ட்டிகள்லாம் சேர்ந்து என்ன பண்றான்? ஒட்டுமொத்தமாக தமிழர்களை ஒழிப்பதற்கான முடிவு எடுக்கிறான். இவனை இவன் அழிஞ்சு போற கொள்ளையா இருக்கிறான்னு சொல்லி கழுத மெஞ்சா என்ன, குதிரை மெஞ்சா என்னன்னு சொல்லி இவனுக்கு துப்பாக்கியை கையில கொடுத்துட்டு போனா, இவன் 25 படம் எடுத்த இவனுக்கு 25வது படமா இது. இவன் 25 படம் எடுத்ததுக்கு இந்த கொல்ட்டி பயலுக்கு அப்படியே மேலே எங்கேயோ போயிட்டான் அவன். இவனுக்கு பெரிய சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ரஜினி, கமல், vijay அப்படி எல்லாருமே இவன் மிஞ்சி போய்கிட்டு இருக்கிறான். இவன் இப்போ இங்கே இல்லை, இவன் எல்லாரையும் மிஞ்சி எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறான். அடிச்சு தூக்கிட்டு போறான். யாரையுமே தொட முடியாத அளவுக்கு இவன் மிஞ்சிட்டு போய்கிட்டு இருக்கிறான். வெறும் 25 படத்துல. எப்படி இன்னைக்கு ஒரு 2 படம் 3 படம் இயக்குன உடனே எல்லாம் பெரிய டைரக்டர் சுத்திக்கிட்டு திர்றான். அந்த மாதிரி 2-3 படம் இசையமைச்ச உடனே என்ன மாதிரி இசையமைப்பாளர் இந்த உலகத்துல இல்லைன்னு சுத்திக்கிட்டு திர்றான். அந்த மாதிரி இங்கே ஒரு தமிழ் மொழியை அழிச்சானுங்க, தமிழ் இனத்தை அழிச்சானுங்க, தமிழ் திரைப்படத்தை அழிச்சிட்டானுங்க. ஆனால் இப்போ ஒரு vijayக்கு ஒரு கடைசி படம், அது ஒரு பெரிய ஒரு சினிமாவில் ஒரு மூத்தவராக இருக்கிறாருன்னா மரியாதை கொடுக்குறது இல்லையா? மூத்தவங்க வந்தாங்கன்னா நம்ம உட்காந்துருந்தோம்னா எழுந்திரிச்சு உட்காருங்க ஐயான்னு சொல்கிறது இல்லையா? இல்லை மூத்தவங்க உட்காந்துருக்கும்போது அண்ணா நீங்கள் உட்காந்துருங்கண்ணே நான் நிற்கிறேண்ணே சொல்கிறது இல்லையா? அதுதானேங்க மரியாதை. அந்த மரியாதையை கொடுப்பதற்கு ஒரு சினிமா துறையில் இவனுங்களுக்கு துப்பு இல்லைன்னா அப்போ இவனுங்க எப்படிப்பட்டவனுங்களா இருப்பானுங்க? அப்போ கொல்ட்டி பையன் எப்படி தமிழர்களை வந்து அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறான், கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறான்? அப்போ கொல்ட்டியினுடைய மனநிலை என்ன இப்போ தெரியுதா? இந்த கோங்குரா போங்குராவெல்லாம் அடிச்சு காலி பண்ணியிருக்கணும் தமிழ்நாட்டவா இல்லையா? என்ன திமிரு! இப்போ நீங்கள் ஜனவரி 9ஆம் தேதி இந்த திரைப்படம் வெளியில் வருதுங்க. ஏன் 10 நாள் கழிச்சு உன் திரைப்படத்தை வெளியிட்டானே செத்து போயிடுவியா? செத்து போயிடுவியா? இல்லை sivakarthikeyan இப்படி வலுப்பு வந்துருமா அவனுக்கு? கோல்ட்டி பயலுக்கு அவனுக்கு இப்படி வலுப்பு வந்துருமா? இது நான் காழ்ப்புணர்ச்சியில் பேசலைங்க. இது காழ்ப்புணர்ச்சியோ அதெல்லாம் இல்லை. இதை நம்ம எதுக்கு பேசுகிறோன்னா, நீ கொங்குராவாரு ஜங்குராவாரு யாரா வேணாலும் இருந்துட்டு தொலை, ஒரு திரைப்படத்தில் ஒரு நடிகன், மூத்த நடிகனாக இருக்கக்கூடியவர், ஒரு உச்ச நட்சத்திரத்தில் இருக்கிறவர், அவரினுடைய திரைப்படத்திற்கு நிகராக ஒரு நடிகனாக இருக்கு. அஜித் படத்தை போடு, நாங்கள் கவலைப்பட மாட்டோம். நாங்கள் வந்து இது வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு சமங்க, vijayயை அசிங்கப்படுத்துவதற்கு சமம். இதுக்கு மேலே ஒன்றுமே தேவையில்லை. இது வந்து செருப்பை கொண்டு போய் சாணிக்குள்ள முக்கிய ஒருத்தனை அடிக்கிற கதை இது. இவனெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனை கொண்டாந்து நீங்கள் போட்டு இவர்கிட்ட கதை சொன்னாங்களாம், உடனே அவர் ஏற்றுக்கொண்டாராம். நாங்கடா அது? இவன்கிட்ட ஒரு கதை சொல்லணும். இவனை ஒரு அப்படியே நடித்த 25 படங்களும் 2-3 வருஷம் ஒவ்வொரு படங்களும் ஓடி இருக்குது. நமோ நாராயணா, இந்த கொல்டு பயிலுங்களை வச்சுக்கிட்டு படுற அவஸ்தை இருக்குதே கொஞ்சம் நஞ்சமா. ஒரு திரைத்துறையில் முதலில் திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் முதலில் என்ன இருக்கணும்? மரியாதை இருக்கணும். மூத்த நடிகருக்கு கொடுக்கப்படக்கூடிய மரியாதை கொடுக்கப்படணும். இப்போ சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தருக்கு பட்டம் கொடுத்துருக்குறாங்கன்னா அந்த பட்டத்தை அபகரிக்கக்கூடாது. ரஜினியை விட vijay தான் உச்சத்தில் இருக்கிறாரு. vijay தான் உச்ச நடிகரும் கூட, vijay தான் அதிக வருமானத்தை அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகரும் கூட. அதற்காக வந்து அவர் நான் தான் சூப்பர் ஸ்டார்னு அவர் சொல்லவே இல்லையே, சொல்லவே இல்லையே. இப்போ அஜித்துக்கு கொடுக்கக்கூடிய பட்டத்தை யாரும் பறிக்கலையே. ஏனென்றால் அது அவர்களுடைய உழைப்பிற்கு, அதுக்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதை. காலங்கள் மாறலாங்க, காலங்கள் மாறலாம். காலங்கள் மாறுறதுக்காக நம்ம எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியாது, மாற்றவும் கூடாது. ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் jananayagan என்கின்ற ஒரு படத்தை ஜனநாயகனாக இயக்கிய ஒரு நடிக்கக்கூடியவருக்கு, jananayagan படத்தில் கதாநாயகனாக நடிக்கக்கூடியவருக்கு ஒரு கடைசி திரைப்படமும் கூட அரசியலில் தன்னுடைய வாழ்வையே முழுமையாக அவர் அர்ப்பணிக்க போறேன்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது உண்மையிலே நீ சோத்துல நல்லா நீ சோத்தை திங்கிறத இல்லை மலத்தை திங்கிறியா, நீ சோத்தை திங்கிறியா? கொல்ட்டி சிவகார்த்திகேயா எதை திங்கிற நீ? நாளைக்கு வந்து அண்ணன் எப்படின்னு அண்ணன் எழுதுற, அண்ணனுக்கும் எனக்கும் அவரோடு நான் எதுவும் இல்லை, அண்ணன் அவர்களை நான் அண்ணனாகவே பார்க்கிறேன். என்ன அப்புறம் அண்ணன் என்ன மயிரா பார்ப்பாங்க? அண்ணன் அண்ணனா தான் பார்ப்பாங்க.
இதெல்லாம் என்ன? இதெல்லாம் என்னங்க? இது எல்லாமே முற்றிலும் தவறுதலானது. ஒரு நாட்டில் நம்ம வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய ஒழிக்கக்கூடிய வேலைகளை கொல்ட்டி பயலுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். ஒட்டுமொத்த கொல்ட்டிகளையும் சேர்ந்தானுங்கன்னா இன்னைக்கு இப்போ vijay போன்ற உச்ச நட்சத்திரங்கள் தமிழனா இல்லைன்னா நிலைமை என்னங்க? நிலைமை என்ன? அப்போ sivakarthikeyan ஐ வந்து vijay இடத்துல வச்சு ஒரு கொல்ட்டியை நீங்கள் முன்னாடி உட்கார வச்சு அந்த கொல்ட்டிக்கு நீங்கள் சினிமாவுடைய அந்தஸ்தை கொடுக்கணுமா? ஒரு பய இந்த ஏற்கனவே parasakthi பாதி காலி, மீதி இருக்கக்கூடிய காலியையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மானமுள்ள தமிழர்கள் காலி பண்ணுறீங்க. ஒரு பய அந்த படத்தை பார்க்காம அந்த படம் தோல்வியை சந்திக்கும், சந்தித்தே தீரும். தமிழருடைய வைத்தறிச்சல் உங்களை சும்மா விடாதுடா. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, போட்டிக்கு சரியான போட்டிக்கு வா, சரியான ஆளை நான் கொண்டு வா போட்டிக்கு. சில்லி வண்டுகள், சிண்டு நண்டு இதெல்லாம் எங்களுக்கு போட்டி இல்லை. எங்களுக்கு போட்டி அப்படின்னா ஒரு தகுதி உடையவனை ஒருவனை போட்டிக்கு இறக்கு. கமலை இறக்கு, கமல்ஹாசன் டிஎம்கேல தான் இருக்கிறாரு, அவரை இறக்கு, ஒரு படத்தை இறக்கு, போட்டி போட்டு பார்க்குறோம். ரஜினிகாந்தை இறக்கு, ரஜினிகாந்த் டிஎம்கேல தான் இருக்கிறாரு, இறக்கி விடு, நாங்கள் பார்த்துக்குறோம். ஒரு எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அடித்து பார்க்குற துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இதில் இன்றைக்கு jananayagan படம் 1000 கோடி ரூபாய் அசால்ட்டு பண்ணுங்க, எந்த மாற்றமும் இல்லை. நானும் இருப்பேன், நானும் காணொலி பதிவு பண்ணுவேன். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அப்போ தெரியும் vijay யாருன்னு. அப்போ தெரியும் உங்களுக்கெல்லாம் vijay யாரு, vijay இன்றி தமிழ்நாட்டில் திரையுலகம் இல்லைன்னு தெரியும். ஒவ்வொரு சினிமாக்காரனும் அழுதுகிட்டு இருக்கிறான், vijayலாம் போயிட்டாருன்னா அடுத்து எப்படிங்க வருமானம் வரும்? இவன் கொல்ட்டி sivakarthikeyan ஐ வச்சு நீங்கள் ஓட்டுனீங்கன்னா படங்கள் எல்லாம் பெரிய வருமானத்தை பெற்று கோடி கோடியாக சம்பாரிச்சு தேட்டருக்காரெல்லாம் சம்பாதிக்க போகிறானா? இவன் எல்லாம் வச்சு இவங்க சம்பாரிச்சுட்டு போயிடும். அப்போ சுதா கோங்குரா, இந்த சுதா ஊறுகா இதோட காலி ஆகுதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். parasakthi ஏற்கனவே பாதி காலி, மீதமுள்ள காலியை தமிழர்கள் காலி செய்வார்கள். தமிழர்களுக்கு இன துரோகம் செய்கின்ற வேலை மட்டும் இல்லை, சினிமா துரோகத்தையும் செய்ய ஆரம்பிச்சுட்டான் கொல்ட்டி பயலுக. ஒட்டுமொத்த கொல்ட்டிகளையும் அழிப்போம், ஒழிப்போம், தமிழகத்தில் இருந்து அப்புறப்படுத்துவோம். தமிழன் தான் ஆளணும், தமிழன் தான் வாழணும், ஆள போறான் தமிழன் அப்படின்னு vijay சொன்னது சரிதாங்க. தமிழர்கள் மட்டுமே ஆள வேண்டும். கொல்ட்டி பயல்களை நம்ம ஒழிக்கணும். கொல்ட்டியை மொத்தமாக காலி செய்வோம், கொல்ட்டிகளை ஒழிப்போம், கொல்ட்டிகளை அப்புறப்படுத்துவோம். சினிமாவிலிருந்து மட்டுமல்ல எல்லாத்துலேயும் கொல்ட்டிங்களை அப்புறப்படுத்துவோம் என்று இந்த காணொலியுடைய வாயிலாக வேண்டுகின்றேன். jananayagan தமிழ் திரையுலகனுடைய கதாநாயகன் தான். நன்றி, வணக்கம். nerupputhamizhan சமூக ஆர்வலர்.